நாங்கள் வந்து டிப்பர் வாங்கியிருக்கோம். எங்கள் வண்டிக்கு புதுசாக செஞ்சுருக்கோம். இந்த சேனல் பாருங்கள் எவ்வளோ பெருசு செஞ்சுருக்கோம். இது பாருங்கள், நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் சைடில் வந்து பாருங்கள், இந்த சேனல் எவ்வளோ பெரிய சேனலாக வச்சு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் கீ சேனல் வந்து 13 சேனல் வச்சுருக்காங்க, பார்த்துக்கிறீங்களா? இது பாருங்க, இது வந்து பா டைப், இது சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெவி சேனல் அது பண்ணியிருக்காங்க.
ஹெவி சேனல்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா 21 கட்டு வச்சு நல்லா ஹெவியாக பண்ணியிருக்காங்க. அது பீம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி பீம் வச்சு பண்ணியிருக்காங்க. அது பார்த்துக்கோங்க. இந்த தகடு பார்த்தீங்கன்னா 6 mm பண்ணியிருக்கோம். இந்த தகடு பார்த்தீங்கன்னா 6 mm
6 mm தகடு, கலாய் தகடு தானே இது?
ஆமாம், கலாய் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ திக்னஸ் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும். இது நல்லா திக்னஸ் இருக்கு.
நல்லா திக்னஸாக தான் இருக்குது.
இந்த ஆங்கிள் பாருங்க, அதே போல நல்லா இருக்கு. இந்த ஆங்கிள் எவ்வளோ பெருசா வச்சு ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்கோம். இந்த டிப்பரோட விலை 1,75,000 ரூபாய் ஒரே பிரைஸ்.
டயர் சேர்த்துங்களா? டயர் இல்லாதையா?
டயர் இல்லாத ஒரே ரேட்டுங்க.
டயர் கிடையாது.
நீங்க டயர் கொண்டு வரணும், எடுத்துட்டு வந்து மாட்டி எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி டிப்பருங்க இது. அருமையான டிப்பரு. அது வரைக்கும் ஓட்டலாங்க.
எத்தனை டன்னுங்க?
5 டன்ல இருந்து 7 டன் வரைக்கும் ஓட்டலாங்க. நல்லா இருக்குங்க. இந்த சைட்ல பாருங்க, எல்லாம் கட்டெல்லாம் ஹெவியா இருக்கும். நீட்டா பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம் நாங்க. நல்லா இருக்கும். இது பாருங்க, சைட் டோரு எல்லாமே லாக் போடலாம், எடுக்கலாம், எல்லாம் கரெக்டா இருக்கும். மொத்தம் அதாவது காய்ஸ், இது மொத்தமே வந்து கலாயில பண்ணது, நல்லா ஹெவியா பண்ணிருக்கு. இது வந்து என்ன ப்ராப்ளம் எப்படி சொல்றதுன்னா, இது வந்து துரு பிடிக்காது, நல்லா இருக்கும். அதனாலதான் இது வந்து இந்த மாதிரி செய்யறது கலாய் தகடு. நம்ம ஒரு சமயத்துக்கு மழையிலே நனைய விட்டாலும் துரு பிடிக்காது, நல்லா இருக்கும்.
நல்லா பக்காவாக இருக்கும்.
நல்லா பேரு நல்லா நல்லா கரெக்டாக நம்ம போட்டோம்னா அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் இந்த டிப்பர் பொறுத்த வரைக்கும்.
நல்லா கலாயில் போடணும்.